மணப்பாடு திருச்சிலுவைநாதர் ஆலயத்தின் பின்புறம் மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் கலங்கரை விளக்கு பூங்கா மற்றும் கடல்வழி ஊடுருவலை கண்காணிக்க உயர் கோபுர கேமரா உள்ளது. இதனை பொதுமக்கள் யாரும் பார்வையிட அனுமதியில்லாமல் கடற்கரைக்கு செல்லும் மக்கள் உள்ளே சென்று பார்க்க முடியாமல் கடற்கரையில் வெளியிலிருந்து பார்த்து மகிழ்ந்தனர். தற்போது இந்த கலங்கரை விளக்கு மற்றும் பூங்காவை பொதுமக்கள் உள்ளே சென்று பார்வையிட கடந்த ஜூன் ஏழாம் தேதி முதல் அனுமதி வழங்கப்பட்டது. இதனை வாரத்தில் செவ்வாய்க்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை வரை மாலை மூன்று மணி முதல் ஐந்து மணி வரையும், சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரையும் பார்வையிடலாம். இந்தியர்களுக்கு நுழைவுக் கட்டணமாக பத்து ரூபாயும் வெளிநாட்டினருக்கு இருபத்தி ஐந்து ரூபாயும் கட்டணமாக வசூலிக்கப்படும். பனிரண்டு வயதிற்குட்பட்டவர்களுக்கு ஐந்து ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்படும். பார்வையாளர்கள் கட்டாயமாக அடையாள அட்டை கொண்டு வர வேண்டுமென கலங்கரை அலுவலர் மதனகோபால் தெரிவித்துள்ளார். மணல் குன்று மீது உள்ள புனித சவேரியார் வாழ்ந்த குகை, நாழிக்கிணறு, தியான மண்டபம் ஆகியவற்றை பார்த்து ரசித்து வருகின்றனர். தற்போது மாணவர்களுக்கு சிறப்பு சலுகை கட்டணமாக ஒருவருக்கு ரூபாய் மூன்று வசூலிக்கப்படுகிறது. பள்ளிக்கூடம் சார்பில் சீருடை அணிந்து மொத்தமாக வந்தால் மேலும் சிறப்பு சலுகைகள் உண்டு என்று நிர்வாகம் அறிவித்துள்ளது.